என்ன சேட்டா உங்களுக்கு தெரிஞ்ச ஆளா யாருக்கடா தெரியும் அவன் பேசினா நான் பேசினேன் இதெல்லாம் பிசினஸ் டாக்டிஸ் ஆக்கும் நீ போய்கோடா போய் கிளாஸ் கழுவிக்கோ போய்க்கோ பொன்மே நீ ஒரு குதே எவ்வளோ வெல்கம் சார் எல்லா ஷூமே நல்லா இருக்கே ஷூ வேணுமா சார் ஆ ஷூ வேணாம் அப்புறம் வாங்கிக்கோ ஓகே

உங்களுக்கு uh, hmm. <laughs> <Okay>, <laughs> <laughs> எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு சார் இவன் புல்ல சார் மம்மி மாமி நம்பவே முடியல மேடம் மேடம் என்ன சொல்றேன் நாங்க கலெக்ஷன்ஸ்ல இருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி மாதிரி சொல்றேன் இதா மேடம் எங்க கிட்ட பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் இது நீங்க போடிங்கனா 10 வயசு கம்மியா தருவீங்க நான் ரொம்ப எங்கவும் தருவீங்க மேடம் இது டிஸ்கவுண்ட்ல போயிட்டு இருக்கு நான் உங்களுக்கு ஃப்ரீயா வைக்கிறேன் மே அதெல்லாம் வேணாம் வா பேசி எதிர்ப்பு தேவல மே வா வேற கிடி போலாம் வா போறா மேடம் வா